Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நீங்கள் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ரெண்டு எக்ஸாம் வந்து இப்போ நம்ம 2022 வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் 2A, group 4ன்னு சொல்லிட்டு ரெண்டு எக்ஸாம் வந்து இப்போ வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போது இதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து 2-3 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸ்க்கு தான் வந்து ஒரு வீடியோவாகவே பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்ட்டு. கண்டிப்பாக இந்த ரெண்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து நோட் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து Hall Ticket அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. நீங்கள் என்ன தான் லாகின் பண்ணி வெரிஃபை பண்ணாலும் உங்களுக்கு Hall Ticket அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Hall Ticket TNPSC எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்களோ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லாகின் பேஜில் வந்து கிடக்கும். ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டு இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த இம்பார்ட்டண்டான டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடான அப்டேட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக எல்லாருமே வந்து குரூப் 2A வந்து அப்ளை பண்ணியிருப்போம். குரூப் 2Aக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு இப்போ இந்த குரூப் 4 அப்படிங்கிறது வந்து இப்போ நடந்துட்டு இருக்குது. இதுக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய டேட் வந்து இன்னும் வந்து க்ளோஸ் ஆகலை. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாரு அப்படின்னா, குரூப் 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காப்புல. அப்ளை பண்ணிவிட்டு அப்ளிகேஷனுக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ண மறந்துட்டார். ஓகேங்களா? அதை எப்படி வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, கரண்ட் அப்ளிகேஷன் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்தெந்த எக்ஸாம்லாம் வந்து இப்போ கரண்ட்டாக ரீசெண்டாக எழுதிருக்கீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து காமிச்சு லிஸ்ட் அவுட் ஆகும் இந்த இடத்துல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய இந்த அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. 2019 குரூப் 4 வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்காங்க. அதை தாண்டி ரெண்டாவது அந்த இடத்துல பாருங்கள், அப்ளிகேஷன் ஐடி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆனால் மட்டும்தான் உங்களுக்கு Hall Ticket அப்படிங்கிறது வந்து ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நல்லா நல்லா சின்சியராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பார் போல். அந்த நேரத்தில் அவர் வந்து நம்ம தான் அப்ளை பண்ணிட்டோமே, நம்ம வந்து நல்லா படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆயிட்டாப்பில். ஆனால் அவருக்கு வந்து அப்ளிகேஷன் ஐடி வந்து not generated அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஷோ ஆயிடுச்சு. அப்போ செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அவருடைய ஸ்டேட்டஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு ஆயிருக்கு, ஆனால் பேமெண்ட் not paid அப்படிங்கிறத தெளிவாக நம்மளால் பார்க்க முடியுது. அவருடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை நான் வாங்கி பார்க்கும்போது இதுதான் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் கண்காணிக்க முடியுது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து வியூ பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து குரூப் 4க்கு வந்து இன்னும் நமக்கு வந்து டைம் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு, ஆனால் பேமெண்ட் மட்டும்தான் பண்ணணும். அதனால மேக் பேமெண்ட் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் வந்து குரூப் 2Aக்கோ இல்லை குரூப் 4க்கோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஐடி வரலை அப்படின்னா உங்களுக்கு Hall Ticket வந்து வராது. அதனால நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து பார்க்க வேண்டிய ரெண்டே விஷயம் என்ன அப்படின்னா, அப்ளிகேஷன் ஐடி உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆயிருக்கான்னு பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து அப்ளிகேஷன் ஐடி வந்து ஜென்ரேட் ஆயிடுச்சு. ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்டேட்டஸ் வந்து கன்ஃபார்ம்டு. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம்டு இருக்கும். ஆனால் கன்ஃபார்ம்டு பட்டு not பெய்டுன்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பேமெண்ட் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த இடத்துல வியூ அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். அந்த ஐ ஐக்கான் இருக்கு இல்லையா, இதை ஃபுல்லாக கிளிக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லிஸ்ட் அவுட் ஆகும். இதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட், அதாவது எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எஸ் அப்படி கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு போயிருக்கும். டிஎன்பிசியோடைய அஃபீஷியல் அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப் போய் வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் எப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்களோ அந்த டேட்டு படி அந்த டேட் பிரகாரம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் வந்து மென்ஷன் வந்து ஆயிருக்கும். ஓகேங்களா? ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய்ட்டு லாகின் பண்ணுங்கள், யூசர் நேம் பாஸ்வேர்ட் போட்டு இந்த இடத்துல ஹால் டிக்கெட் டவுன்லோட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க எப்போ வந்து ரிலீஸ் பண்ணுறாங்களோ எல்லாருக்குமே சேமாக தான் ரிலீஸ் ஆகும், ஆன்லைனில் ரிலீஸ் ஆகும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டு எக்ஸாமினேஷன் எப்போவோ எக்ஸாமினுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரி அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த சென்ட்ரு எந்த டேட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஆஃப்டர்நூன்னா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங்கான்னு சொல்லிட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு வந்து போய்க்கலாம். ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜரு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து இன்ன வரைக்கும் வந்து உங்கள் குரூப் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடந்திருக்கு, அதாவது நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு, பேமெண்ட் வந்து இன்னும் பண்ணாமல் இருக்குது அப்படின்னா மேக் பேமெண்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பே பண்ணிடுங்க. ஓகேங்களா? பே பண்ணுறதுக்கு முன்னாடி எடிட் அப்படிங்கிறதுல போயிட்டு ஒன்ஸ் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே கரெக்டாக இருக்கா, எல்லாமே தெளிவாக நம்ம வந்து கொடுத்துருக்குமா இல்லையா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எடிட் பண்ண முடியாது, அதாவது திருத்தம் பண்ண முடியாது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. குரூப் 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட், அப்ளிகேஷன் டேட் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் அதை எதுவுமே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதனால் குரூப் 4க்கு வந்து இன்னும் நம்ம டைம் இருக்கேன்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணிட வேண்டாம் டயத்தை. படிக்கிறதுலேயே நீங்கள் வந்து கவனம் போயிடும். ஏன்னா படிப்புங்கிறது முக்கியம் தான், ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதை விட ரொம்ப முக்கியம் நீங்கள் அப்ளை பண்ணுறது. நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து எக்ஸாம்லேயே எழுத முடியும். அப்ளை பண்ணாமல் சும்மா வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் மட்டும் நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுட்டு பேமெண்ட் பண்ணாமல் நம்ம வந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த படித்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகாமல் போயிடும். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best. என் சார்பாகவும் நம்ம சேனல் சார்பாகவும் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டாக ஏதாவது படிச்சுட்டு இருக்காங்க, ஸ்டடி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்குவாங்க. நெக்ஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் மீட் பண்ணலாம். Thank you, all the best, God bless you.
வீட்டில் இருந்தபடியே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம 1 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப் லிங்க் இருக்கு. உடனே ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம்.